என்பதோ நீ கேள்வி கேள்வி ஆளில்லாமல் பார்த்து நிற்பதும்.
போட்டதாக போட்டதாரி பயிரத்தினாலோ அது கேள்வி கேட்க ஆளில்லா பார்த்து நிற்பதோ. நாளொரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். நாளொரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். உண்மையெல்லாம் புதிதாக போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கிறது ஆடவர் சிரிப்பு, நீ சிரிக்க மாட்டேன். நல்ல தீர்ப்பு உலக சொல்ல நாள் வரும்போது
சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, உண்மை தன்னை ஊமையாக்கி எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே போல வளைவதுதான் சட்டமாகுமா? காணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
வலிமைக்கு வழக்கறிஞர் பட்ட வேணுமா?
காணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? தரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா? தலை குனிய வைப்பதா? அங்கே வணக்கம். திக்கற்று தமிழ் வணக்கம். திசையெல்லாம் சொல்வாரி பக்கற்றோர் வாழ வழியற்றோர் வாழ வழிகூறி வண்டாக சுற்றி வருகிறேன். மேடை ஏறி உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று உறங்கி கிடந்த தமிழர்களை தான் புரட்சி கவியால் தட்டி எழுப்பினார் புரட்சி கவிஞன் பாரதி. சிறையில செக்கிழுத்தார் செம்மலாம் கப்பலோட்டிய தமிழன். அப்பேற்பட்ட மாபெரும் தியாகிகள், சத்திய சீலர்கள், உத்தம புருஷர்கள் பிறந்த நன்னாடா அதுவே இந்த பொன்னாடா. பொன்னாட்டின் பெயரோ சுகுணபுரி, சுகுணபுரி, சுகுணபுரி என்று கூறுவார்கள். இந்த சுகுணபுரிக்கே இளைய தளபதியாய் இளைய மகனாய் இருப்பவன் என்னுடைய பெயரோ சுகுணன், சுகுணன், சுகுணன் என்று கூறுவார்கள். அப்படி இருக்க எப்பா வாங்கப்பா,
ஐயா சொல்லுங்க ஐயா. நல்ல பொருள் தெரியல ஐயா.
கூப்பிட்ட வழியும் வரணுடா சாமி.
வந்துட்டேன் ஐயா.
கரெக்டா பதில் சொல்லணும்.
ஆமா.
தாமதம் என்னடா சித்தி தாமதம்.
ஐயா
கையை கீழே போடு, போடுறா, போடுறா, கையை கீழே போடு. தாமதம் என்னடா? வாடா, உங்களாடா. ஏய், வாடா.
ஐயா
நீ இரு. உனக்கு கேட்ட கேள்வி கேட்டா பதில் சொல்லு.
வணக்கம் ஐயா.
தோல் பட்டி அடிப்பேன்.
இல்ல ஐயா, வணக்கம் ஐயா.
தாமதம் என்னடா? சித்தி கையை கீழே போடு. கையை ஏய், ஏய், சித்தி கையை கீழே போடு. கையை கீழே போடு. கையை கீழே போடு. கையை கீழே போடு. நாளை உள்ளே வந்து காவல் செய்யும் காவல் நாயே நாயே, காவல் செய்யும் காவல் காரன் நாயே நாயே. எங்கடா வாடா, நீ என்கிட்ட தப்பிக்க முடியாது.
அண்ணா
இல்ல இல்ல இல்ல, தப்பிக்க மாட்டேன், தப்பிக்க மாட்டேன், தப்பிக்க மாட்டேன், தப்பிக்க முடியாது.
என்கிட்ட தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது. சுத்தி அடிப்பேன். ஒழுங்கா கேட்கிற கேள்வி, கேட்கிற கேள்விக்கு பதில்.
அப்படியே பதில் பதில் சொல்றேன்.
ஏய், அழைத்த உடனே அடுத்த நிமிடம் வந்து யாவல் செய்யக்கூடிய
ஓ ஆமா, இங்கதான் இருக்கான். வாடா பாவி. துட்டு துட்டு.
யாவல் செய்யக்கூடிய காவல்காரன் நாய் நீ.
ஆமா ஆமா.
தாமத்துக்கு சரியான பதில் சொல்ல வச்சு வாங்கினே இருக்கும். சரியான பதில் சொல்றா.
ஏ தாமதம் என்ன பதில் சொல்ல ஐயோ தெரியல.
சொல்ல தெரியும், சொல்ல தெரியாம கேட்டு வரணும். உங்களுக்கு கேட்டு வரணும், கேட்டுன்னு வரணும், கேட்டுன்னு வரணும்.
இரு வர இரு வர. ஆவாது இது ஆவாதா?
எதாவது கேட்டுக்கின்னு வரணுன்ற கேட்டுக்கின்னு வரணும்.
இது ஆவாது.
என் கிட்ட மேல வரணும்னா கேட்கணும். சொல்லிட்டு கேட்ட கேட்டுக்கு பதில் தாமதம் என்ன?
சரி சரி சரி. ஆ ஐயா.
ஏவல் செய்யக்கூடிய காவல்காரன் அரண்மனையிலே சிறிது வேலை இருந்தது, அதனால் வருவதற்கு காலம்
ஆமா ஆமா ஆமா, கொஞ்சம் தாமதம் ஆகிவிட்டது.
எட்டு குத்தினா பையனுக்கு
நான் டக்குன்னு பிடிச்சிக்குவேன்.
சரி, அது வேண்டாம்,
ஆ
குச்சிடுவான் பையனுக்கு.
அதுதான் வச்சுது போ.
ஓ ஆ
அது இருக்கட்டும். இது என்ன நாடு?
நம்ம நாடுதான். சொல்லு என்ன சொல்லு
என்ன நாடுன்னு கூட தெரியாது.
தெரியாது உங்களுக்கு?
தெரியாதா?
தமிழ்நாடு ஐயா.
ஷாபாஷ், மெச்சிரன் உன்னை.
ஆ
சீர்பெரும் செந்தமிழ் நாடு, கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்னே முன் தோன்றிய நாடு, மூத்த தமிழ்நாடு, சக்க வளர்த்த தமிழ் சங்கீதம்.
ஆமா ஆமா
சங்க சங்க வளர்த்த தமிழ். உச்சிடாத. நான் போய் நான் உச்சிடு.
எல்லாருக்கிட்டையும் வச்சுக்கணும். சக்க வளர்த்த தமிழ், சங்கீதம் பாடும் தமிழ், எங்கும் நிறைந்த தமிழ், எங்கள் தமிழ் இன்ப தமிழ்.
ஆமா. பாட தமிழ் தமிழ். ஆ
இந்த இன்ப தமிழை எப்படி போற்ற வேண்டும் தெரியுமா?
எப்படி போற்ற வேண்டும்?
தமிழே உயிராகும், பாஜக உறவாகும்.
போடே.
தமிழை உயிராகும்.
தமிழே உயிராகும், பாஜக உறவாகும், என்றும் தமிழ் மொழியை நிலைத்திருக்க வேண்டும். என்னும் மொழி நல்லதை நாம் செய்தால் நன்மை நமக்குண்டு, நல்லதை நாம் செய்தால் நன்மை நமக்குண்டு. நன்றிக்கு முத்தாகும் தயவு வாராய், அதை நீ உணர்வாய், அதை நீ உணர்வாய். காலத்தினால் செய்த நன்றி சிறிதேனும் ஞானம் ஞானம் பெரிதென்ற குரலை பாடிடுவோம். காலத்தினால் செய்த நன்றி சிறிதேனும் ஞானத்தில் ஞானம் பெரிதென்ற குரலை பாடிடுவோம். என் நன்றி கொண்டார்க்கு இரண்டாம் உயிர் இல்லை என்றே கொண்டாடி தமிழ் மொழி வளர வழி தேடும் தமிழே உயிராகும்.
ஐயா வந்துட்டேன் வந்துட்டேன் ஐயா, வந்துட்டேன்.
வாடா அறிவு அறிவு அறிவு. டேய், எனக்கோ திருமணமாகி 12 ஆண்டு காலம் ஆகிறது.
ஏய் 12 வருஷம்.
ஆமாண்டா. அன்று நான் திருமணம் செய்கின்ற நேரத்திலே அன்று அடர்ந்த தாமரை போல் எப்படி இருந்தாலும் அப்படியே தான் இன்று என்னுடைய மனைவி இருக்கின்றார்.
ஆமாம் ஆமாம். இன்னும் அப்படியே வைக்கிறாங்க.
அவளுக்கு நான் குழந்தை, எனக்கு அவள் குழந்தையாக.
ஆஹா
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றார உடை உடுத்தி யார் பார்த்து தெரியுமா அது?
ஆஹா. யார் ஐயா
சரி, அது போகட்டும்.
அதெல்லாம் தெரிஞ்சா நான் ஏன் இப்படி இருக்க போறேன்?
அப்படி இருக்க என்னுடைய மனைவி அழகான மனைவி, அன்பான மனைவி, பாசமுள்ள மனைவி, பண்பான மனைவி, என்னுடைய மனைவி.
ஏ எத்தனை பொண்டாட்டி உனக்கு?
ஓ,
எத்தனை பொண்டாட்டி?
நாலுடா டேய்.
சைதாப்பேட்டில் வந்து கேள்வி வச்சு
இல்ல நான் கேக்குறேன். அன்பான மனைவி, ஆசையான மனைவி, பண்பான மனைவி, பாசம்,
டேய்
பாசமுள்ள மனைவி,
எத்தனை பொண்டாட்டி உனக்கு?
நாலுடா.
ஒப்பற்ற மனைவி, ஒப்பற்ற மனைவி,
சைதாப்பட்ட சொல்லு முடிந்தா ஒத்தின்டா அடே பையன்.
5, அப்புறம்
ஒரு நாளும் மறவாத மனைவி, திருநாளை ஏற்றுக்கொள்ளும் மனைவி, தீபத்தை ஏற்றி என்னை வணங்கும் மனைவி.
6, 7, 8.
டேய், சொல்லினே இருப்பேன்.
இல்ல ஐயா, அவன் ஒண்ணு வச்சுட்டு சமாளிக்கிறதுக்கே தலை பாதியாகுது.
டேய், எல்லாத்துக்கும் ஒரே பொருள் அடக்கம், அன்பு.
டேய் டேய் இங்க பாரு, யாரவா கலைஞ்சி அரங்கம் திரும்ப ஒன்று இருக்கும் சைதாப்பட்டில்.
ஆமா
அந்த சைதாப்பட்டில் போனால் அந்த ஆர்டிஸ்ட் தலைவர் யாருன்னு கேட்டுப்பார். செல்லுமணி ஆசிரியர் தான் சொல்லுவாங்க.
சரி.
அங்கேயே கேட்பார், செல்லுமணி ஆசிரியருக்கு எத்தனை பொண்டாட்டி கேட்டுப்பார்.
ஏன்னா அவன் கூட ஒரு 3-4 வருஷம் நடந்தல.
இல்ல ஐயா, இல்ல இல்ல, உண்மைதான் வேணும். கொஞ்சம் கொஞ்சமா வருது வரட்டுமே.
சரி, அது போகட்டும். அது அது நிஜ வாழ்க்கை, இது நிழல் வாழ்க்கை.
இல்ல வரட்டுமே கொஞ்சம் கொஞ்சமா.
இல்ல வானாண்டா, இல்ல வானான்ற.
இல்ல ஐயா, இல்ல கொஞ்சம் கொஞ்சமா வரட்டுமா.
ஏன் என் பெருமை நானே சொல்லக்கூடாது.
மானத்து வாங்கிக்கலாம், அப்புறம் வாங்கிக்கலாம் மானத்தை.
சரி, அப்புறம் பார்க்கலாம். பொழுது வடியும் போது என்னுடைய அருமையான மனைவி, அன்பான
ஆ உன் பொண்டாட்டி தரணுமா?
என் பொண்டாட்டி தான் சொன்னேன், உன் பொண்டாட்டி அடிக்கலாம்னு சொன்னேன்.
உன் பொண்டாட்டி இல்ல ஐயா, விட்டா கூட இட்டு முடியுங்க நீங்க.
ஆ, ஐயோ டேய் டேய்,
ஐயோ மாரியா தாத்தாயே, இவனை எப்ப குயில வைப்பியோ,
போன வருஷமே வச்சுருப்பான்.
அதில் மாறி போச்சுடா.
ஹார்ட் அட்டாக் வந்தப்ப கடவுள் மறுபடியும் வச்சுட்டான்.
எப்ப தூக்கி வைப்பியோ குயில?
சரி, அது வாங்கட்டும்.
அம்மா
என் மனைவியை காண வேண்டும். புறப்படு சென்று நான் அழைத்ததா என் பொண்டாட்டி கிட்ட போயிட்டு வா.
நான் போய் வர சாமியா.
அதுக்குதான் இதுக்காக தான் உனக்கு இந்த இடம் கொடுத்தேன்.
ஐயா சாமியா, நான் போய் வர சாமி.
சொல்லு, சொல்லு.
உன் பொண்டாட்டியாண்ட, உன் பொண்டாட்டியாண்ட நீ என்ன சொன்ன?
என்ன சொன்ன? நான் என்ன சொன்னேன்?
என் பொண்டாட்டியாண்ட போய் நான் ஆயுசுன்னு போய் அழைச்சிட்டு வா.
ஆமா,
நான் அழைச்சிட்டு
பெரிய பையன் பேர் தமிழ்டா, அவன் பேரு.
ஆமா,
செல்லுமணி அவன் ஆசிரியரோட பெரிய பையன் பேர் தமிழ்.
எல்லாரும் தெரியும் அவனுக்கு.
ஏய் படிக்கிற பட்ட கம்முனு
என் பொண்டாட்டி கிட்ட போறதுக்கு என் பொண்டாட்டி கிட்ட போற பொண்டாட்டி பொண்டாட்டி கிட்ட போறான், கையை கீழே போறான், தெரிஞ்சுக்குவேன்.
அந்த மாதிரி வந்தாங்க வேற மாதிரி ஆகி போடும்.
என் மனைவியிடம் சென்று என் மனைவி அழைத்து வான்னு தான் சொன்னேன்.
அதான் அழைச்சிட்டு வர போய் நான் உள்ள அழைச்சிட்டு வரட்டா?
போ, போயிட்டு வா. இவன் கேட்டு வாங்கடா. எங்க இல்ல அழைச்சிட்டு வர போறேன்.
இல்லை நான் போய் அழைச்சிட்டு வந்தேன். ஐயா இரு ஒரே நிமிஷம்.
சைக்கிள நீட்டாவ தெரியாண்டா உன் தாலி அறக்கம்.
ஐயா நான் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
என்னடா என்னடா என்னண்ணா
நான் ஒத்துக்க மாட்டேன். இல்ல நான் போறேன், நம்ம ஒத்துக்க மாட்டேன்.
எதுக்குடா
நீ தான் அந்த சொன்னியா
ஐக்கியத்துக்கு
அழைச்சிட்டு வாங்க?
என் பொண்டாட்டி போய் அழைச்சிட்டு வா நீ, அதனால ஒத்துக்க மாட்டேன்.
அழைச்சிட்டு வா. டேய், அழைத்து கொண்டு வா.
அப்படியே காலுக்கு மாட்டிக்கிட்டு கீழே விழுந்து போறேன்.
உழமாட்டேன், உசாராதான் காலை எடுத்து வைக்கிறேன்.
வயசாகி போயிது வேற, தடி ஒன்று வேற, அப்புறம் தேவைப்படும்.
டேய், எத்தனை வயசானாலும் சரி உடம்புல இருக்கிற அந்த தெம்பு குறையாதுடா.
தள்ளாத வயது நீரே தடி ஓடி
எங்காயா வகை பிடித்தி பட்டணதா போறிய தாத்தா
பட்டணா போறியா? 50 காசு தார தாத்தா எனக்கு பட்டணம் போய்
வாங்கிட்டு வா உன் கொண்டைய விரிச்சு தாத்தா எனக்கு சிட்டிக்க பொடி தாத்தா
செல்வபதி தாத்தா
செல்லிப்படி தாத்தா நீ சிட்டிக்க பொடி தாத்தா
என்ன எனக்கு நீ புள்ளி ஆச்ச பின்னாடி தாத்தா தான் கூப்பிட்டாகணும்.
தாத்தா தாத்தா
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி பொடி பேரா பேரா கொஞ்சம் தடியடி தாத்தோய் தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி பொடி பேரா பேரா கொஞ்சம் தடியடி.
அந்த கால பெரியவங்க போட்டு பார்க்க முடியல, இந்த காலம் மாறி போச்சு. இந்த பையனை
அந்த கால பொண்ணு பார்த்தா பள்ளி பொடியடா, அந்த கால எப்படி சின்ன பையிலே பொடியடா.
அந்த கால பெரியவங்க போட்டு பார்க்க முடியல, இந்த காலம் மாறி போச்சு. சின்ன பையனை படியடா. உட்காந்து கதையை கேளு, நாங்க போற வெடியல.
உட்காந்து பேரு நாங்க பேரு பெரியாடா
உட்காந்து கதையை கேளு, நாங்க போற வெடியல. உபேசோட பாக்குறவங்க மூக்கு வெறிய
பெரியடா.
அது மண்ட வெறிய
அந்த மண்டபர் எரியடா போட்டா தெரியடா தாத்தா தாத்தா.
அது உத்திரமேரூர் வட்டத்துக்கே நெறியடா. இது உத்திரமேரூர் வட்டத்துக்கே நெறியடா.
ஜெபிக்கிறான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
இறைவன் எப்பொழுதும் உமக்கு அருள் கொடுக்க.
அல்லாஹ் சொல்லலாம்.
எல்லாம் வல்ல இறைவன்
ஆரே தத்தாயே அங்காளம்மா.
பாத்துரா, அது அங்காளமாக சோறு போட்டுக்கிறான்.
மூஞ்சில 10 ரூபாய் யார் பின்னும்?
ஏய், இந்த வேலைலாம் எவ்வளவு நாளா?
ஏ ஹலோ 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 ஹலோ.
இது இந்த வேலை எவ்வளவு நாளான்னா?
இல்ல பகல்ல தான் வேலை.
ஓ, பகல்ல தீவனூர் பக்கம் தான் சுத்துறது.
என்ன பண்றது? என்ன பண்றது?
பகல்ல தீவனூர் திண்டிவனம் அப்படியே போறது.
எங்க போனாலும் நம்மளுது இந்த உட்காந்துறாங்க பாரு.
இரவானா கூத்தாட வந்துடுது.
அதான் எங்க சாமி உட்காந்து, ஓ சாமி.
ஏய், அவங்களாம் இப்ப அது மாதிரி பேசுறது இல்லடா, கோத்துக்கு வந்துருவாங்க.
இல்ல உண்மை சாமி, உண்மையும் சொல்றேன். என்ன பார்த்தா தான் குறியாக்காரங்க. அவங்கள பார்த்தா கதாநாயகி கதாநாயகி தான் அவங்களாம்.
ஏய், அதுக்கு அர்த்தம் வேறடா.
வேற லெவல் குறவர் இல்ல ஓதிப்பாங்க அங்க.
அது வேற சொல்லு அதுக்கு.
ஆமா ஆமா, அப்படி சொல்லிடுறோம்.
ஆமா, கூப்பிடுது அப்படி. மருவி மருவி அழைத்தது மருவி மருவி அப்படி வந்துச்சு குருவின்.
குறவர் இனம்.
சரி, பகட்டும்.
ஐயா உன் பொண்டாட்டி நானும் பார்க்கணும் தாங்கிறேன்.
என் மனைவியை பார்க்க வேண்டும். பாடுறாயப்பா, சேதாபட்டிக்கு வந்தா பார்க்கலாம்.
வந்தாயா எங்க தடி உரி உட்காந்துருந்ததோ.
சரி, அது வாகட்டும். டேய், சென்று என் மனைவியை பார்த்து அழைத்து கொண்டு வா.
பார்க்கலாம். சரி நான்
புறப்படு.